அன்பிற்குரியவர்களே, ரமேஷின் மனைவி ரம்யாவிற்கு மிகுந்த சந்தோஷம். ரமேஷின் மேனேஜர் சுந்தர் தன் அலுவலக ஊழியர்களிடம் நன்றாக பழகும் மனிதாபிமானம் உள்ளவர். அவ்வப்போது அவர்களில் யாரையாகிலும் அழைத்து விருந்து வைப்பது வழக்கம். அந்த வரிசையில் ரமேஷை சனிக்கிழமை மாலை வீட்டிற்கு அழைத்திருந்தார். அதுதான் ரமேஷின் மனைவி ரம்யாவின் சந்தோஷத்துக்கு காரணம். ரமேஷின் ஹீரோ ஹோண்டா பைக் அவருடைய மேனேஜர் இருந்த தெருவுக்குள் நுழைந்தது. பெட்ரோல் டேங்கில் ஐந்து வயது மகள் ரதி இருக்க, தனக்கும் தன் மனைவிக்கும் இடையில் ஏழு வயது மகன் ராகுல் இருக்க, வண்டி மேனேஜர் வீட்டிற்கு முன் வந்து நின்றது. இரண்டு கிரவுண்டில் கட்டப்பட்டிருந்த நேர்த்தியான வீடு வெள்ளை வெளேரென கனகச்சிதமாக இருந்தது. வாசலில் இருந்து வீட்டிற்குள் போகும் வழி நெடுக இரண்டு புறமும் அழகிய பூச்செடிகள், புல்வெளிகள். வீட்டு வாசலில் ஒரு பெரிய பூந்தொட்டி. இன்முகத்தோடு வரவேற்றனர் மேனேஜரும் அவரது மனைவியும். தேநீர் அருந்திக் கொண்டிருக்கும் போது டமால் என்ற ஒரு சத்தம். அது கண்ணாடி குவளை உடைந்து நொறுங்கும் சத்தம். ரதிதான் அங்கே இருந்த கண்ணாடி குவளையை உடைத்தவாறு நின்று கொண்டிருந்தாள். ரதி, இங்க வாடி, சப்தமாக கூப்பிட்ட ரம்யாவின் சத்தத்தை கேட்டவுடன் ஓடி வந்து அம்மாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். ரதி வந்து உட்காரவும் அடுத்த அறையில் பொத்தென்று ஒரு சத்தம். அங்கே அலங்கார திரைச்சீலையில் தொங்க முயன்ற ராகுல் அந்த சீலை சீலை தொங்கவிடப்பட்டிருந்த ஸ்டாண்ட், அதை பிடித்து கொண்டிருந்த ஸ்க்ரூ, ஆணி எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்டு திரைச்சீலையோடு விழுந்து கிடந்தான். கடுப்பாகி போன ரமேஷ் மேனேஜரிடம், சார், நாங்கள் கிளம்புறோம், இந்த குட்டி சாத்தான்களை கூட்டிக்கிட்டு எங்கேயும் போக முடியாது என்று சொல்லிக்கொண்டே புறப்பட ஆயத்தமானான். அதுவரை அமைதலாய் இருந்த மேனேஜரின் சுந்தரின் மனைவி ரமேஷை பார்த்து, அப்படி சொல்லாதீங்க சார், பிள்ளைகளை குட்டி சாத்தான் என்று சொல்லாதீங்க. அவங்க கடவுள் நமக்கு தந்த நன்கொடை, விலையேற பெற்ற பரிசு. இந்த வீட்டை அழுக்காக்க, வைத்திருக்கும் சாமான்களை உடைக்க பிள்ளைகள் இல்லையே என்று ஏங்கி கிடக்கிற எங்களுக்குத்தான் தெரியும் பிள்ளைகள் விலையேற பெற்றவர்கள் என்பது. அவர்கள் பேசிக்கொண்டே இருக்க புல்வெளிகளை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த ரதியையும் ராகுலையும் துரத்தி கொண்டு மேனேஜர் சுந்தர் ஓடிக்கொண்டிருந்தார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நான்கு சொல்லுகிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சொத்து, கர்த்தருடைய கனி. அதன் மீது நம்முடைய கருத்தை திணிப்பதற்கோ அல்லது நம்முடைய பிள்ளைகள் என்று சொந்தம் பாராட்டுவதற்கோ நமக்கு ஏதொன்றும் இல்லை. அது கர்த்தருடையவர்கள், கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். அவருக்கு ஏற்ற வகையில் வளர்ப்பதற்கு மட்டும் நாம் நியமிக்கப்பட்டவர்கள் என்ற எண்ணத்தோடு நம்முடைய பிள்ளைகளை காண்போம். கர்த்தரின் கனி, கர்த்தரின் சுதந்திரம் நம்முடைய பிள்ளைகளே என்பதை அறிந்து கொள்வோம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.